நம்ம நினைச்சதை இப்படி நடத்த முடியாம போயிருச்சு. கார்த்திகை தீபத்தை வச்சு ஒரு கலவரத்தை பண்ணி போடலான்னு பார்த்தா நம்மளை தர தட்டு தட்டி டம்மி பீஸாக்கி ஓரமா உட்கார வச்சுட்டாங்களே. இவங்க பண்ணதெல்லாம் கூட பரவாயில்ல சார், ஆனா கூடவே சேர்ந்து இந்த முருகனும் மூக்குல குத்தி மூலையில உட்கார வச்சுட்டாரே. அதாவது ஐயானால வந்து ஒரு விளக்க மேடையில கூட ஏற்ற முடியல. எந்த நேரத்துல தீர்ப்பு எழுதுறாப்புலையோ பாவம், தீர்ப்பு எழுதுனவரே திரு திருன்னு இப்படி முழிச்சிட்டு இருக்கப்ப இந்த டிமாண்டி காலனியில திடீர்னு பேய் வந்து முன்னாடி நின்று பயமுறுத்த பார்க்கும் பத்தியலா, அதே மாதிரி ஒரு மனுஷன் திடீர்னு குதிச்சு நம்மளையெல்லாம் பயமுறுத்துறதுக்கு ட்ரை பண்றாப்புல. அதாவது என்னன்னா, எவன் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவன் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, தீபம் ஏறியே ஆகும், thiruparankundram எரிஞ்சே தீரும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் எங்களுக்குள்ள உட்காந்து புலம்பிட்டு போயிருக்காப்புல. அங்கேருந்து ஒரு சவுண்டு வருது சைட்லேருந்து, தம்பி போயிடு. இந்த வடிவேலண்ண காமெடியில் இந்த மூக்கில் வந்து அப்படியே இந்த துண்டை வச்சுட்டு உட்காந்துருப்பாயில, சொன்னா கேளு, அந்த பக்கம் போகாத, நல்லதுக்கு இல்லை, இப்படியே போயிருன்றப்ப நீ என்னடா இப்படி உட்காந்துருக்க, உன்னைய மாதிரி பயந்தாங்கோலி பையன் நினச்சியா, நாங்கெல்லாம் எப்போ ஏற்பட்ட ஆள் தெரியுமா போயிட்டு கடைசியில் மூக்குல குடம் குடமாக ஊற்றிட்டு வரும்ல, அதே மாதிரி சம்பவத்துக்காக ஒரு ஆளை அங்கேருந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அவர் இங்கே வந்தது தனியாக வரல, வெறும் இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துக்காக மட்டும் வரல, thiruparankundram மாதிரியே அடுத்து இன்னும் ஒரு 4 மாசத்துல தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் செய்யறதுக்கான பிளானை போட்டு தான் வந்திருக்காங்க. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. எப்பயும் புது வருஷம் பிறந்துச்சு அப்படின்னா ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஐயோ இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே. ஆனால் இந்த 2026 பிறக்கும் போது ஐயையோ இந்த வருஷம் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு பயத்திலேயே நம்மளை வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். தர்மேந்திர பிரதான் ஒருத்தர் இருக்காப்புல, நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர். எஜுகேஷன் மினிஸ்டர் நல்லா தெரியலைன்னா தெரிஞ்சுக்கோங்க, அவர் தான் இந்தியாவோட எஜுகேஷன் மினிஸ்டர். அவர் திடீர்னு தமிழ்நாடு பயணம் வந்திருக்கிறார். வந்தவர் ராமேஸ்வரம் போயிருக்காரு. இவங்க எதுக்காக இங்கே வருவாங்க? தமிழ்நாட்டில் கல்வி திட்டம் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் எப்படி இவ்வளோ தூரம் வந்து டெவலப் ஆகிருக்கு, தமிழ்நாட்டில் எப்படி வந்து இந்த ஸ்கூலையெல்லாம் வந்து இருக்கிற ஸ்கூலையெல்லாம் எப்படி ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க, தமிழ்நாடு மாதிரி வந்து எப்படி நம்ம இந்தியாவை டெவலப் பண்ணுறது, அப்படி பார்க்கறதுக்காக வர போகிறாங்க. இங்கே எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்குது, நாம் எதெல்லாம் இது வரைக்கும் வந்து அதான் எதெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எந்தெந்த இடத்துலலாம் நம்ம நினச்ச மாதிரி நம்ம விஷயங்களை ட்ரிபிள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதுக்காகத்தானே வருவாங்க. வந்தவர் தர்மேந்திர பிரதான் நேராக ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அங்கே ராமேஸ்வரத்துக்கு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மதுரைக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை தரிசனம் பண்ணுறார்.
மீனா அவர்கிட்ட போயிட்டு என்ன கேள்வி கேட்கலாம்? ஏன் சார் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் அந்த ஃபண்டையெல்லாம் விட மாட்டேன்றீங்க? ஏன் சார் இந்த தேசிய கல்விக் கொள்கையை எங்கள் மேலே திணிக்க பார்க்குறீங்க? ஏன் சார் நீங்கள் இந்திய எங்கள் மேலே ஏவ பார்க்குறீங்க? இந்த கேள்வியை தானே கேட்டிருக்கணும். இவங்களை என்ன பண்ணியிருக்காங்க, அது கொஞ்சம் பரபரப்பாக இருக்கணும் இல்லையா சார்? இந்த அதையெல்லாம் கேட்டு விட்டு அந்த தேசிய அந்த கல்விக் கொள்கை கேட்குறப்ப இடையில சொல்கிறாப்புல, தேசிய கல்விக் கொள்கையினால தமிழ்நாட்டுக்கு தான் இது. ஏன்னா தமிழ்நாட்டில் 5வது வரைக்கும் கண்டிப்பாக தேசிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்லுது, தமிழ் அதாவது தாய்மொழியில தான் வந்து அவங்க வந்து கல்வி வந்து கற்கணும். இப்போ தமிழ்நாட்டில் பிரெஞ்சுலையா கற்றுக்கிட்டு இருக்காங்க, இல்லை தமிழ்நாட்டில் ஏதாவது ஜாப்பனீஸ் மொழியில் கற்றுக்கிட்டு இருக்காங்க, இல்லை தமிழ்நாட்டில் இந்தியை தான் கற்றுக் கொடுக்குறாங்களா? அதாவது யார் யாருக்கு என்னென்ன விருப்பமோ அது அதில் அவன் அவன் கற்றுக்கங்கடான்ட்டாங்க. தமிழ்நாடு இப்போ அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஸ்கூலில் எங்கேயாச்சும் வேறு லாங்குவேஜ் உள்ளே பூந்து பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் அதில் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, தமிழ் மீடியம் இருக்குது. இங்கிலீஷ் மீடியமில் இங்கிலீஷ் தான் ஃபஸ்ட்டு, தமிழ் மீடியமில் தமிழ் தான் ஃபஸ்ட்டு. அவன் அவன் எதில் சேர்றானோ அதுக்கேற்ற மாதிரி அதில் அவனை சொல்லி கொடுத்து அவனை ரெடி பண்ணுறது தான். நீங்கள் புதுசாக அதில் என்னத்தை கொண்டு வர புரிய? கொடுக்க வேண்டிய காசை கொடுத்தா அங்கே இருக்கிறவங்க போராடிட்டு இருக்காங்கன்னு கேட்டால் அந்த காசை வந்து தர மாட்டேன், இதை சொன்னா இதை நீ செஞ்சாதான் நான் உனக்கு தருவேன்னு அதை உட்காந்து அடம் பிடிச்சிக்கிட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காம பைக்குள்ள முடிஞ்சு வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. தமிழ்நாட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு இவங்க ஐடியா கொடுக்க போறாங்களா? அந்த தமிழ்நாட்டோட டெவலப் பண்ணுற ஐடியா என்ன தெரியுமா? thiruparankundramத்தில் கண்டிப்பாக தீபத்தை ஏற்றுவோம். எவனாலையும் அதுக்கு என்னென்ன எங்கெங்கே போகிறாங்க பாருங்க. எனக்கு அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. அதாவது தமிழ்லேருந்து திருக்குறளை பிரிக்க முடியுமா? மதுரையிலேருந்து மீனாட்சி அம்மனை பிரிக்க முடியுமா? சார் அவங்க தமிழ் இலக்கியத்தை தமிழ்லேருந்து பிரிக்க முடியுமா? இதெல்லாம் யாரு அப்போ பிரிச்சா? இப்போ திருவள்ளுவரை யாரு? இல்லை நான் தெரியாமல் திருவள்ளுவரை இந்திக்காரன்னு எங்கேயா சொன்னாங்களா? இல்லை திருவள்ளுவரை வந்து இந்த போர்ச்சுகீசியர் வந்து இங்கே வர்றப்ப திருவள்ளுவர் இங்கே வந்து மதம் மாறிட்டார் அந்த மாதிரி ஏதாச்சும் சொன்னோமா? அவர் திருவள்ளுவர் கிறிஸ்துவர்னு சொன்னோமா? இல்லை திருவள்ளுவருக்கு தமிழ் தாய்மொழியே கிடையாது எங்கேயாச்சும் யாராச்சும் சொன்னா இல்லைன்னா? திருவள்ளுவருக்கு சிலையை போய் இவ்வளோ தூரம் ராமேஸ்வரம் வரை வந்திய, கன்னியாகுமரியை போய் பார்த்துட்டு வந்தீங்களா இல்லையா? நீங்கள் இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதா? அங்கே அவ்வளோ பெரிய சிலையை நிற்க வச்சுருக்காங்க, அவ்வளோ பெரிய சிலையை நிற்க வச்சுருக்காங்க. நல்லா தெரிஞ்சு உங்களுக்கு தமிழ் மேலே அவ்வளவு பற்று இருந்தால், தமிழ் மேலே அவ்வளவு பாசம் இருந்தால் எங்கே நேரடியாக போயிட்டு இந்தியாவோட மிக பழமையான மொழி, இந்தியாவிலே நல்ல அறிவுள்ள மொழி, நிறைய அர்த்தமுள்ள மொழி, இந்தியாவிலேயே இலக்கியங்கள் அதிகமாக இருக்க மொழி தமிழ் தான். தமிழுக்கு அடுத்துதான் மற்ற லாங்குவேஜ் எல்லாம். தமிழுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. போய் சொல்லு பார்ப்போம். எங்கேயாச்சும் யாராச்சும் இங்கே இருக்கிறவங்க தயவு செய்து கூப்பிட்டு அடிக்கடி பேசுகிறாங்க, தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கிறார் ஐயா மொழி, தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கிறார், தூக்கி பிடி எங்கேயாச்சும் ஏதாவது சொல்ல தைரியம் இருக்கா? சொல்லுங்க, ஏற்றுக்கோ. உண்மையில ஐயாவுக்கு தமிழ் மொழி மேலே பற்று இருக்கு.
தமிழ் தான் இந்தியாவிலே இருக்கிறதுல சிறந்த மொழி. அதுல நிறைய கத்துக்கிறதுக்கு இருக்கு, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, வாழ்க்கையோட தத்துவங்கள் உள்ள அடக்கி இருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக தமிழ் படிக்கணும் போய் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்றது எல்லாத்தையும் ஏத்துக்கோ. அதை மட்டும் சொல்ல மாட்டாங்களே. நம்ம ஊருக்கு வந்து நம்ம பெருமையை நம்ம கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு வேற மாதிரி பேசிக்க வேண்டியது. இதுதான் அவங்களோட வேலை. இங்க வந்து thiruparankundramத்துல கண்டிப்பா வந்து தீபத்தை ஏற்றுவோம். அதை இதுலேருந்து இதெல்லாம் பிரிக்க முடியாதபடி அதே மாதிரி தீபத்தையும் thiruparankundramத்துலேருந்து பிரிக்க முடியாது. இப்போ thiruparankundramத்துல தீபம் ஏற்றலைன்னு எவனாச்சும் சொன்னானா? இல்லை thiruparankundramத்துல தீபம் ஏற்றாம விட்டுட்டாங்கன்னு இங்கேருந்து கம்ப்ளைண்ட் வந்துச்சா? இல்லை அவங்க பிரச்சனையே அங்கே அதை எப்படி கொண்டு போய் அங்கே சேர்க்கிறாங்கன்னா, thiruparankundramத்துல தீபத்தை ஏற்ற விட மாட்டேன்றாங்க. சிவபெருமான் விட மாட்டார், விட மாட்டார். அதனால தான் விடாம தான் இங்கே உட்கார்ந்துருக்காரு. அதனால தானே இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆட்டம்ல இங்கே வந்து நீ ஆடாத, உன் வேலையை பார்த்துட்டு நீ பேசாம போ, எனக்கு இங்கே எப்பயும் போல எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அதை இங்கே இருக்கிறாங்க பற்றிலா, நீங்கள் மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை. அதனால தான் சிவபெருமானும் சேர்ந்து இந்த வேலையை பார்த்துருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு அதுதான் நல்லா இருக்குப்பா. அவங்கள மாதிரி தயவு செய்து ஆயிடாதீங்க. அப்படி ஆனீங்கன்னா உருப்பட மாட்டியா. இங்கேயும் நான் இருக்க மாட்டேன். வடநாட்டில் தான் என்னால் இருக்க முடியலை. அங்கே வெறும் சிலையத்தான் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இனிமேல் நீங்கள் சிலையை வச்சு தான் கும்பிட வேண்டியது இருக்கும் இவங்க செய்கிற மாதிரியெல்லாம் செஞ்சீங்கன்னா. ஆக்சுவலி அதுதான் எனக்கு உண்மையில எனக்கு தெரிஞ்சு சிவபெருமான் இதே மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாப்புல, வேற எதுவும் கிடையாது. விட்டுறாதீடா தம்பி, ஆடுகளத்தை சொல்லுவாப்புல இல்லை, விட்டுறாதடா, இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் இவங்க இந்த பக்கமே வர முடியாது, அது வரைக்கும் கொஞ்சம் எப்படியாவது தாக்கு பிடிச்சிடுறா. அந்த மாதிரி தான் வந்து இங்கே ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ 2026 இப்போ தர்மேந்திர பிரதான் திடீர்னு வந்து ஏன் இந்த வேலையை பார்க்குற? இது வரைக்கும் வந்திருக்காரு. முதல்ல கார்த்திகை தீபம்னா என்னன்னு தெரியுமா? முருகன்னா என்ன தெரியுமா? முருகன் யாருன்னு தெரியுமா? உங்களுக்கு சுப்பிரமணிய சாமி தானே. முருகன் யாருன்னு தெரியுமா? நான் சொல்றது உங்க சுப்பிரமணிய சாமி இல்லை, இங்க இருக்கிற முருகனை மாற்றி கொண்டே ஆக்கி சுப்பிரமணிய சாமின்னு வச்சிருக்கீல்ல, அதை சொல்ல வந்தது. கார்த்திகை மாசத்துல என்ன ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவாங்க தெரியுமா? மார்கழி மாசத்துல என்ன நம்ம ஊர்ல பண்ணுவாங்கன்னு தெரியுமா? தமிழ் தை திங்கள்ல வந்து என்ன செய்வாங்கன்னு தெரியுமா? பொங்கலுக்கு என்ன, பொங்கல்லாம் என்ன? எதுக்கு இப்போ நீ இங்க வர்ற? உனக்கு இதுக்கு முன்னாடி இங்க என்ன, இங்க உனக்கு என்ன முதல்ல வேலை? வந்தியா சாமியை கும்பிட்டியா கிளம்பி போனியான்னு இருக்க வேண்டியதுதானே. வந்து இவங்க சாமி கும்பிட வரல, இவங்க வந்து அதை வந்து அணைஞ்சு போச்சு, நாம் அதை வந்து அணைய விடாம அப்படியே வந்து அந்த ஹீட்டை மெயின்டைன் பண்ணணும், அதுக்காகத்தான் வந்திருக்காங்க. இப்போ அது ஒரு நியூஸ் ஆகி போச்சு இல்லை. ரெண்டாவது, இவங்க வரும் thiruparankundram ஜஸ்ட் ஒரு ஸ்டார்டிங் தான். இனிமேல் thiruparankundramத்தை வச்சு பண்ண முடியாது அப்படின்றது ஆகிப்போச்சு. ஒன்றும் இல்லை, thiruparankundramத்தில் நடந்த அதே நேரத்தில் திண்டுக்கல்ல இன்னொரு பிரச்சனை நடந்துச்சு. எவ்வளோ பேருக்கு தெரியும்? எப்படி thiruparankundramத்தில் ஊரடங்கு உத்தரவு போட்டாங்களோ அதே மாதிரியே திண்டுக்கல்லையும் ஒரு ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க.
அங்கே இதுவாவது பரவாயில்ல, அதாவது இவங்க போராடி அங்கே வந்து ஏற்றணுன்றாங்க. அதாவது அங்கே தர்கா இருக்குது, இங்கே கோயில் இருக்குது, தர்காவுக்கு பக்கத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி ரெண்டு சமூகத்துக்கு இடையில. இவங்க இங்கே பண்ணது திண்டுக்கல்ல பண்ணது ஒரே சமூகத்துக்கு இடையில. அக்கார்டிங் டு the certificate அவங்க எல்லாம் இந்து தான், ப்ராக்டிஸிங் ஹிந்து கூட. ஆனால் அதில் என்னன்னா அதில் மாறி போயிட்டு வச்சுருப்பாங்க இந்துவர்கள், அந்த இந்த மாறி போயிருப்பாங்கல்ல இந்த கிறிஸ்துவ மதத்துக்கு. ஒரே ஒரு தான், அவன் தான், அதான் அப்போ அண்ணன் தம்பி தான், மாமன் மச்சான் தான். நான் சொல்கிறது வெறும் வார்த்தையில இல்லை, ரிலேஷன்ஷிப்லேயே. ஆனால் அவங்களுக்குள்ளேயே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி இங்கே இதுதான் நடக்குது போ, இது வந்து தேவாலயம் இங்கே இருக்கக்கூடாது, அதாவது அந்த கிறிஸ்துவ கோயில் இருக்கக்கூடாது, அந்த கிறிஸ்துவ கோயிலுக்கு சொந்தமானது அது கிடையாது, இது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு சொந்தமானது. இதை கொடுத்தது நம்ம நீதியரசர் தான், அவரே தான். எல்லாம் வந்த இடத்துக்கெல்லாம் ஏதோ வந்து இந்த ஆட்டோகிராஃப் போடுற மாதிரி எல்லாத்துலேயும் கையெழுத்து போட்டு, யார் இவரா, இவருக்கு இது விசாரணையே தேவையில்லப்பா, நேரடியாக தூக்கி கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்படி என்னத்தை இவர் நீ உண்மையில நீதிபதியா இல்லை ஆர்கியாலஜிஸ்டான்னு தெரியல. ஆர்கியாலஜிஸ்டே அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ வருஷமாகும். ஆனால் அவர் 5 நிமிஷத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பி போயிருங்க. அதுக்கப்புறம் ஏன் இங்கே வெயிட் பண்ணுறீங்க? இந்நேரம் நீங்கள் அங்கே போய் ஆரம்பிச்சிருக்க வேண்டாமா? இந்நேரம் அலறல் சத்தம் கேட்டிருக்க வேண்டாமா? அங்கேயும் வந்து போலீஸ் கமிஷனர் அங்கேயும் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல அந்த ஊரடங்கு உத்தரவை போட்டால அந்த உத்தரவை உடனே நீக்க சொல்லி ஆறு போட்டு ஆளை உள்ள வர வச்சுல கலெக்டரை கூப்பிட்டுருக்காரு, அந்த ஊர் அந்த எஸ்பியை கூப்பிட்டுருக்காப்புல, எல்லாம் கூப்பிட்டுருக்காப்புல. கூப்பிட்டு முடியுமா முடியாதா? அவங்க முடியாதுன்ட்டா. முடியாது சார், இதை வந்து நீங்கள் ஏன்னா நீங்கள் சொல்கிறத வந்து நாங்கள் இப்படியே செஞ்சுட்டா ஏற்கனவே இந்த பிரச்சனையில் பல இதுவாயிருக்கு, ஒரு சாவு விழுந்திருக்கு, பல பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால நீங்கள் நினச்ச நேரத்துக்கெல்லாம் இதை எடுக்க முடியாது சார். இதை விட்டாங்க. இன்னும் எவ்வளவு இடங்கள்ல இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றது கொஞ்சம் கொஞ்சமாக தானே சார் தெரியும். அடுத்து எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த அர்ஜுன் சம்பத்து கிளம்பிட்டாப்புல, வாங்க பாஜக எம்பி எல்லாம் வாங்க. எதுக்கு பாஜக எம்பி? முருக பக்தர்களை கூப்பிடு, மேலே போஞ்சு. இப்போ போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தடை போட்டிருக்காளா? இதுக்கு முன்னாடி போட்டாங்க, இப்போ போட்டிருக்காளா? அங்கே கோயிலுக்கு போயிட்டு வர்றதுல ஏதாவது பிரச்சனை? அப்போ நீ எதுக்கு நீ கூட்டத்தை கூட்டுற? இப்போ எதுக்கு இப்போ போயிட்டு நீ தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல. அன்னைக்கு கார்த்திகை மாதம் அன்னைக்கு அந்த இடத்துல என்ன விசேஷமோ அதுக்கு தான் அதை பண்ணணும். அதுக்கப்புறம் அதை பண்ணால் அதை சிவனையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி முருகனையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி அந்த வேலையை பார்க்க. அதான் இவங்க சொல்கிறாங்க அந்த ஆகம விதி, அந்த ஆகம விதிக்கு எதிரானதுன்றாங்க. அது அவங்க தான் அந்த ஆகம விதியை ஃபாலோ பண்ணணுன்றாங்க. ஆனால் இதுக்கப்புறம் இதை பண்ணால் இந்த ஆகம விதிக்கு எதிரானது, அதை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, அது கடவுளை அவமானப்படுத்துகிற மாதிரி, நீங்கள் இந்த வேலையை பார்க்கக்கூடாது. அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பூசாரி பண்ணால் பரவாயில்ல, பொலிட்டீஷியனுக்கு என்னடா வேலை அங்கே?
இல்லை அதைத்தானே கேட்பாங்க, உனக்கு அங்கே இப்போ என்ன வேலை? நீ வர்றதுக்கு முன்னாடி அங்கே எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் நாசமாக போச்சு. இந்த அடுத்து இப்போ கிளம்பி போக போகிறாங்க. விராலிமலையில் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த விராலிமலை அந்த தர்காவும் அவங்களுக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. அங்கேயும் போயிட்டு நிறைய டைம் அதை லைட்டாக ஆரம்பிச்சு வந்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா கிளம்பி போவாங்க சார். இப்போ வடக்குல இவங்களோட அந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ஈடுபட்டது. ஏன்னா அங்கே என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து டபக்குன்னு எமோஷன் ஆகி இறங்கிடுவாங்க. இறங்கி எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான்டா. அதான் இன்னைக்கு நம்ம நல்லா, ஏன்னா இந்த 10 வருஷமா வந்து பயங்கர சொர்க்கத்தில் உட்காந்துருந்தாங்க. இவங்க நல்லா காரணம் இதுதான். நாம இவங்கள உள்ள விட்டு, அதான் என்னன்னா இஸ்லாமிய வெறுப்பு. இஸ்லாமிய வெறுப்பை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஐயாவே 2024 எலெக்ஷன்ல எவ்வளவு பேசினாரு அப்படின்றது நல்லாவே தெரியும். எவ்வளோ அழகா பேசினாருன்றது தெரியும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாகணும், அதை ஐயா உட்காந்து பார்க்கணும். ஏன்னா இவங்க ஒத்துமையா இருந்தாங்கன்னா அவங்க உருட்டு இங்கே இதுவாகாது, செல்லாகாது. அதை வந்து இவங்களால வந்து பொழப்பு நடத்த உண்மையிலேயே அமைதிப்படம் இருக்குல்ல, அதே கான்செப்ட் தான். அரசியலை விட்டால் வேற எதுவும் தெரியும். மக்கள் வந்து உஷாராயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளாம் வந்து உண்டியல் கொடுக்க வேண்டியதுதான். நமக்கு ஒன்றுமே வேற வேற தொழிலே தெரியாது நமக்கு. இதை வச்சுதான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதனால ஊருக்குள்ளே போயிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யும். அந்த அதில் பண்ணுறதுனால என்னைக்கு இவங்க அடிச்சுக்கிறத நிப்பாட்டிக்கிறாங்களோ, எது புத்தி வருதோ அன்னைக்கு அவங்க பொழப்பு டப்பா டான்ஸ் ஆடிட்டோம், அவ்வளவுதான். இதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ எல்லா இடத்துக்கும் அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்காங்களே, தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 2000 இடத்துல இவங்க ஸ்கெட்சு போட்டு வச்சுருக்காங்க. இது விட்டா அது, அது விட்டா இது, இது விட்டா அது. இப்போ அவங்க எதை திரும்ப துணைக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. இதுக்கு முன்னாடி வர்றப்பெல்லாம் அதிகாரிகள் துணைக்கு கூட்டி, இப்போ மேலே பதவியில் பவரில் இருக்காங்கல்ல, ஜுடிஷியரி மூலமாகவே உள்ளே வர்றாங்க. அதுக்கு தான் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக ஒன்று வந்துச்சு. அதாவது இந்த மடாதிபதிகளுக்கு வந்து ஏதோ ஒரு கோயில் நினைக்கிறேன், அந்த கோயிலில் வந்து மரியாதை பண்ணலை. ஏற்கனவே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கோயிலுக்கு எந்தெந்த மடாதிபதிகள் உறுத்தோ அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. பட் எங்களுக்கு இது வேணும்னு ஒருத்தர் இடையில பூந்துருக்கார். அப்படி இடையில பூந்து அது கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் உரிமையை கோர முடியாது. அந்த கோயிலில் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதைத்தான் கொடுக்கணும். நீங்களும் என்னைய சேர்த்துக்கங்க அப்படிலாம் நீங்கள் போய் சொல்ல முடியாது. அவங்க நினைச்சாதான் உள்ள உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண முடியாது. இதுதான் வந்து ஜுடிஷியரியில் சொல்கிறது. ஆனால் நியாயமாக இப்படித்தான் சொல்லணும். ஆனால் என்ன பண்ணுவாங்க சில இதில், ஏன் இவங்களுக்கும் கொடுத்தா என்ன தப்பு, இவங்களும் அதில் இருக்கிறவங்க தானே, அவங்களுக்கு இல்லாத உரிமையா கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அதான் என்னன்னா, முதல்ல இது வந்து ஏதோ கடவுளுக்கு பண்ணுற மாதிரி தான் போகும். அதாவது அங்கே தீபம் ஏற்றுறது, அந்த கடமையை பண்ணுறது, சடங்கை பண்ணுறது, சம்பிரதாயம் பண்ணுறது, அப்படித்தான் போகும். அது எங்கே கொண்டாந்து நிற்க அப்படின்னா கடைசியில் கொண்டாந்து அந்த சண்டையில் விட்டுருவாங்க, இந்த ரெண்டுக்கு இடையில. அதான் இனிமேல் நீங்கள் இருக்கவே கூடாது, அதானே சார், அதானே உள்ளது. இப்போ அயோத்தியில மாதிரி வந்து இங்கே மாறும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இவங்க thiruparankundram மட்டும் இவங்களோட பிளான் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. என்டையர் தமிழ்நாடுமே அதுதான். அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. இதை அவங்களுக்கு ஏற்றாப்புல நம்மளோட மைண்ட் செட்டை மாற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம இதில் சில பேரும் அதை இப்போ லைட்டாக வந்து உள்வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் இப்போ இருக்கிறதுல பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை அதுதான், வேற எதுவும் கிடையாது. தயவு செய்து ஒரு முறை இரண்டு முறை நீங்கள் உள்ளுக்குள்ளே சிந்திச்சுக்கோங்க. ஏன்னா வர்றவன் போகிறவன்லாம் அங்கே இருக்க இப்போ எல்லா இடங்கள்லையும் ஏன் வந்து உடனே இப்போ பண்ணலை அப்படின்னா ஒரு 500 பேர் தான் இருக்காங்க. அந்த 500 பேர் தான் எல்லா இடத்துக்கும் போகணும். அதுக்காக அதை வந்து கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டுமா மாற்றி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். டேட்டை மாற்றி வச்சுருக்காங்க. இவ்வளோ பேரையும் ஒரே இடத்துக்கு கொண்டு போகிறதுனா எப்படி? ட்ராவல் வேணும், டைம் வேணும், ரெஸ்ட் வேணும், எல்லாம் வேணும். இவங்கெல்லாம் அந்தந்த ஊருக்கு இருக்கிறவங்க கிடையாது. thiruparankundramத்தில் இருக்கிறவங்கள எவ்வளோ தூரம், அதாவது ஒரு எமோஷனில், அதாவது அவங்க இதுக்கு இப்போ தர்காவுக்கு சந்தனக்கூடுக்காக போனாங்க, அவங்க மலை மேலே ஏறுறாங்க, நாங்கள் ஏறக்கூடாதா? அது எல்லாருக்குமே கேஷுவலாக வரும். அந்த இடத்துல எல்லாருமே போங்க. இதுக்கு முன்னாடி ஏறக்கூடாது, ஏற முடியாது, உட்காந்து போராட்டம் பண்ணாப்புல எச் ராஜா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அந்த எச் ராஜா இப்போ எங்கே ஏன் போயிருக்க வேண்டியான மலைக்கு போக விட்டதுக்கப்புறம் மலைக்கு போயிருக்காங்களா? எவ்வளோ பேர் மலைக்கு போனாங்க? இப்போ இடையில இந்த அர்ஜுன் சம்பத்து போனாப்புல இங்கே பாருங்க எவ்வளோ பேரை புதைச்சிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. எதையாச்சும் சொல்லி கலவரம் பண்ணணும், எதையாச்சும் சொல்லி கலவரம் பண்ணணும். சொன்னதெல்லாம் சுத்த போய். ஏன் இப்போ போயிருக்க வேண்டிய, இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணி அன்னைக்கு மேலே ஏறணும்னு துடிச்சு இல்லை, எவ்வளோ பேர் துடிச்சாங்க. ஒன்றும் இல்லை, அந்த ராம சீனிவாசன் அவர் இருக்கார்ல, போனாப்புலையா? அண்ணன் போனாப்புலையா? யோசிச்சு பாருங்க, கிடையாது. ஏன் போகலை? அன்னைக்கு போராடினவன் ஒருத்தன் இன்னைக்கு thiruparankundram பக்கம் திருப்பியே பார்க்கலையே. ஏன்? ஏன்னா இன்னைக்கு அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, போகல. இனிமேல் போய் பிரச்சனை பண்ணால் அது எடுபடாது. அடுத்த இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு வருவாங்க, உங்கள் எல்லா ஊருக்கும் வருவாங்க. வெறும் இதோட முடிஞ்சிடாது. தேவாலயங்களும் பத்திரம். இன்னும் சொல்லப்போனால் இவங்கள்ட்ட இருந்து கோயிலை நம்ம தான் பாதுகாக்கணும். இப்போ வெறும் தேவாலயங்களை பாதுகாக்கிறதோ, வெறும் வந்து இந்த மசூதிகளை பாதுகாக்கிறதோ நம்ம வேலை கிடையாது. முதல்ல இவங்க கிட்ட இருந்து கோயிலை பாதுகாத்துக்கணும். இல்லைன்னா இதை வச்சே நம்மளை கொலையாக கொள்றதுக்கு நிறைய பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இந்த எலெக்ஷன் வரைக்கும் தான். அடுத்த 4 வருஷம் அமைதியாக தான் இருப்பாங்க, அடுத்த 4 வருஷம். ஆனால் இந்த ஒரு 6 மாதம் கடக்கிறதுன்றது உண்மையிலே கண்ணி வெடி மேலே நடக்கிற மாதிரி தான். அதை எப்படி எடுக்க போகிறோன்றது தெரியலை. ஒவ்வொருத்தனும் தனிப்பட்ட முறையில் சுதாரிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லை அவங்க விரிச்ச வலையில் விழுந்துட்டா அப்படின்னா நம்மளை நாமளே குத்திக்கிட்டு சாகிற மாதிரி பார்த்து. நன்றி.